எவன் ஓரம் கட்டினானோ அவனை பார்த்து பார்வோன் சொல்றாரு, போ அங்க போ. எந்த அண்ணன் குழியில போட்டானோ அதே அண்ணன் சொல்றான், அங்க போனாதான்டா வயிறு நிரம்பும். Praise the Lord. Hallelujah. தூக்கி போடுறது ஒரு காலம்னா தூக்கிட்டு வர்றது ஒரு காலம். சொல்லுங்க பக்கத்துல பார்த்து, யாரும் கவனிக்கலையா? கதையா சொல்றேன். தூக்கி போடுறது ஒரு காலம்னா உன்னை சுமந்துட்டு வர்றது ஒரு காலம். நான்லாம் உங்க மத்தியில பிரசங்கம் பண்ற ஆள், நான்லாம் தூக்கி போட்ட விதை. என்னதுங்க? எனக்குள்ள ஜீவன் இருக்கு. இன்னைக்கு இந்த ஊழியத்தை, இந்த சபையை, அழைப்ப, உங்களை சொல்லுங்க என்ன, எவன் தூக்கி போடுறானோ அவனே சுமக்க போறான். Praise the Lord. Hallelujah. அப்ப என்ன பாயிண்ட் எங்க இருக்குன்னா, தேவனுடைய கரம், தேவனுடைய சமூகம், தேவனுடைய பாதம். வசனம் தெளிவா போட்டிருக்கு, சகல தேசத்தார். என்னதுங்க? சகல தேசத்தார் எங்க வந்தாங்க? எங்க வந்தாங்க. அப்ப என்ன செய்தி கொடுக்குறேன் தெரியுமா? உங்களை இன்னைக்கு தேசத்துல இதே திருநெல்வேலி மாவட்டத்துல தலை சிறந்த சில ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களாம் ஒரு காலத்துல ஓரங்கட்டப்பட்ட ஆள். என்னதுங்க? அவங்க தேவனுடைய ஓரத்துல, தேவ சமூகத்துல வந்து உட்கார்ந்ததுனால இன்னைக்கு அநேகர கரங்க, அந்த கரங்கள் அநேகரை போஷிக்குது. யோசேப்பு களஞ்சியங்களை திறக்கிறவனாக மாறினான். என்ன போட்டிருக்கு? களஞ்சியங்களை. சொல்லுங்க, ஆண்டவரே இந்த கரம் அநேக ஏழைகளை போஷிக்கணும் ஆண்டவரே. உண்மையாவா? அநேக ஏழைகளை போஷிக்கணும். அப்ப என்ன தெரியுமா நான் சொல்ல வரேன்? ஒரு சாதா சின்ன வயசுங்க யோசேப்புக்கு. அந்த சின்ன வயசு யோசேப்ப அடிமையிலிருந்து வந்திருக்கிறாரு. பார்வோனுடைய பார்வை ஷார்ப். இவங்கிட்ட ஒரு ஆவி இருக்கு, ஸ்பெஷல், தேவனுடைய கரம் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கினதுனால பார்வோன் குடும்பமும் தப்பிச்சுது, எகிப்தே தப்பிச்சுது. புரியுதுங்களா? சில பேர் நம்மளை புரிஞ்சிக்காததுனால பிற்காலங்கள்ல அவங்க கஷ்டப்படுகிறத நம்மளால பார்க்க முடியல. என்ன பண்ண முடியல? கஷ்டமா இருக்குது, கஷ்டமா இருக்கு. ஒரு காலத்துல ஐஸ்வர்யம் இருந்துச்சு, இப்ப கையில் ஐஸ்வர்யம் இல்லை. ஆனா அப்போ ஆண்டவர் ஏற்கனவே வாய்ப்பை கொடுத்தாரு, அதை அவங்க இழந்துட்டாங்க. இந்த ஆராதனை உங்க எல்லாரையும் பார்த்து சொல்றேன், எந்த இடத்துல ஓரம் கட்டினாங்களோ உங்க மூலியமா தான் அந்த குடும்பத்துக்கு ரட்சிப்பு வரப்போகுது. உங்க மூலியமா தான் கர்த்தர் ஜனங்களை சபைக்கு கொண்டு வர போறாரு. ஜனங்களின் பிரபுக்கள் ஆபிரகாமின் தேவனுடைய ஜனங்களாக சேர்க்கப்படுவார்கள். என் மூலியமா தான் ஜனங்க ரட்சிக்கப்படுவார்கள். அல்லேலூயா. பாயிண்ட் நம்பர் 3 வாசிக்க கேட்போம். 1 சாமுவேல் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா? 17வது அதிகாரம்.
1 சாமுவேல் 17:1.
பெலிஸ்தர் யுத்தம் பண்ணுகிறதற்கு தங்கள் சேனைகளை சேர்த்து யூதாவிலுள்ள சோகோவிலே ஒருமித்து கூடி சோகோவுக்கும் அசெக்காவுக்கும் நடுவே இருக்கிற எபேஸ்தமீலே பாளையம் இறங்கினார்கள்.
ம் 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 பாளையம் இறங்கினார்கள். வாசிங்க 20ஆம் வசனம்.
சவுலும்
20ஆம் வசனம்.
தாவீது அதிகாலையில் எழுந்து ஆடுகளை காவலாளி வசமாய் விட்டு ஈசாய் தனக்கு கற்பித்தபடியே எடுத்து கொண்டு போய் ரதங்கள் இருக்கிற இடத்திலே வந்தான்.
ம் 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 வந்தான்.
சேனைகள் அணிவகுத்து நின்று யுத்தத்திற்கென்று ஆர்ப்பரித்தார்கள்.
24, 24.
இஸ்ரவேலர் எல்லாரும் அந்த மனுஷனை காணும்போது மிகவும் பயப்பட்டு அவன் முகத்துக்கு விலகி ஓடி போவார்கள்.
இஸ்ரவேலர் எல்லாரும் பயப்பட்டு விலகி. 28ஆம் வசனம்.
அந்த மனுஷரோடே அவன் பேசிக் கொண்டிருக்கிறதை அவன் மூத்த சகோதரனாகிய எலியாப் கேட்டபோது அவன் தாவீதின் மேல் கோபம் கொண்டு, நீ இங்கே வந்தது என்ன?
ம் கோபம் கொண்டு, எல்லாம் சொல்லுங்க, ஓரங்கட்டப்பட்ட தாவீது, தேவனுடைய ஓரத்தில் இருந்த தாவீது. புரியுதுங்களா உங்களுக்கு? நான் டைம் இல்லைன்னா கொஞ்சம் சத்தியத்தை சொல்லணும், அதை கொஞ்சம் ஸ்பீடா போறேன். கோலியாத்துக்கு யுத்தத்தில் எக்ஸ்பீரியன்ஸ், தாவீது தேவனோட எக்ஸ்பீரியன்ஸ். எது ஜெயிக்கும்னு எல்லாரையும் பார்த்து எது ஜெயிக்கும்? அங்க ஒரு வார்த்தை போட்டிருக்கு, 25ஆம் வசனம், 26ஆம் வசனம், 26, 26.
அப்பொழுது தாவீது தன் அண்டையிலே நிற்கிறவர்களை பார்த்து, இந்த பெலிஸ்தனை கொன்று இஸ்ரவேலுக்கு நேரிட்ட நிந்தையை நீக்குகிறவனுக்கு என்ன செய்யப்படும்?
அப்பொழுது தாவீது கொன்று நிந்தையை
ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்திக்கிறதற்கு விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தன் எம்மாத்திரம் என்றான்.
சேனைகளை நிந்திக்கிறதற்கு எம்மாத்திரம். Praise the Lord. நல்லா கவனிக்கணும். 24ஆம் வசனத்துல ஜனங்களுடைய முகத்துல என்ன இருந்துச்சு? பயம் இருந்துச்சு. இப்ப வாசிங்க தயவு செய்து 17வது அதிகாரம் 56ஆம் வசனம். அப்பொழுது ராஜா அந்த பிள்ளையாண்டான்
அந்த பிள்ளையாண்டான் யாருடைய மகன் என்று விசாரி என்றான்.
விசாரி. எதுக்கு விசாரிக்கணும்? 57.
தாவீது பெலிஸ்தனை கொன்று திரும்புகையில்
அப்னேர்
அவனை சவுலுக்கு முன்பாக அழைத்து கொண்டு போய்விட்டான். பெலிஸ்தனுடைய தலை அவன் கையில் இருந்தது.
பெலிஸ்தருடைய தலை யார் கையில் இருந்துச்சு?
தாவீதுடைய கையில.
தாவீது. சவுல் பயந்துட்டான். விசாரி. என்னதுங்க? யாரை சின்ன பையன் நான் விசாரிப்பா, விசாரி. என்னதுங்க? இந்த கள்ளிக்குளத்தில் இருக்கிற ஏஜி சபையை விசாரி. அந்த பக்கத்தில் போனாலும் பேயெல்லாம் ஆடுது.
பேயெல்லாம் என்னமோ பண்ணுது. புரியுதுங்களா? நாங்கள் என் சின்ன வயசுலலாம் நான் எங்கள் அப்பா அம்மாவோட இருக்கும்போது எங்கள் ஹவுஸ் ஓனரே சொல்லிட்டாங்க, வீட்டை காலி பண்ணிருங்க, குலதெய்வம் உள்ள வரமாட்டேங்குது. என்ன வரமாட்டேங்குதான்? அத்தமே காணுமே. நாங்கள் உண்டு எங்கள் வேலை உண்டுன்னு இருந்தோம். உள்ள புரிஞ்சா சரி, சோத்திரம். அப்போ 17வது அதிகாரம் என்னதுங்க என்ன போட்டிருக்குன்னா, சவுல் அங்க ஒரு வார்த்தை போட்டிருக்கு, பெலிஸ்தனுடைய தலை அவன் கையில் அப்பொழுது சவுல், வாலிபனே நீ யாருடைய மகன்?
அவன் கையில் இருந்தது. நீ யாருடைய
அதான் ஓரம் கட்டினி அவன் தான் நான். அல்லேலூயா. அங்க பாருங்க, 18வது அதிகாரம் 7ஆம் வசனம், ஆடி பாடுகையில் என்ன போட்டிருக்கு? நல்ல ஓரம் கட்டப்பட்டவன், அபிஷேகம் பண்ணப்பட்டவன் வந்த உடனே ஆடல் வந்தது, பாடல் வந்துச்சு. புரியுதுங்களா இல்லையா? எல்லாம் கவனிக்கணும். சவுல் தேவனால் புறக்கணிக்கப்பட்டவன், தாவீது மனுஷனால் புறக்கணிக்கப்பட்டவன். புரியுதாமா? ஹலோ சிஸ்டர், பிரதர், நீ என் வீட்டுக்கு வராத, என்கிட்ட பேசாத, உனக்கு உதவி இல்லை, நீ எதுவுமே. சவுல் நல்லா கவனிக்கணும். பலர் அங்க ஒதுக்கி வச்சாங்க தாவீதை. காட்டுல வாழ்ந்தார். எங்க வாழ்ந்தாரு தாவீது? எங்க வாழ்ந்தாரு? காட்டுல ஒதுக்கப்பட்ட தாவீது. எல்லாம் கவனிக்கணும். ஆவிக்குரியவனை, அபிஷேகம் பண்ணப்பட்டவனை, தரிசனக்காரனை உலகமே ஓரம் கட்டிச்சு, தேசமே ஓரம் கட்டிச்சு. ஒரு வார்த்தை சொல்ல போறேன். தேவனால் புறக்கணிக்கப்பட்ட சவுல மனுஷனால பலப்படுத்த முடியல. மனுஷனால் துரத்தி விடப்பட்ட தாவீத தேவனால பலப்படுத்தினாரு. புரியுதாமா? தாவீதை யாரும் வீட்டுல ஏத்துக்கல, யாரும் பேசல. Praise the Lord. இந்த ஆராதனையில ஞானஸ்தானத்துக்காக, சத்தியத்துக்காக, பரலோக ராஜ்யத்துக்காக உன்னை யாரோ புறக்கணிச்சாங்கன்னா கவலைப்பட்டுறாத, உன்னை தேவனால பலப்படுத்த முடியும். தேவனால. ஆனா சத்தியத்தை மறுதலிச்சு, இயேசுவை மறுதலிச்சு, பெந்தேகோஸ்தே உபதேசத்தை, பரலோக ராஜ்யத்தின் சத்தியத்தை மறுதலிச்சு இருப்பாயானால் தேவன் உன்னை பலப்படுத்த முடியாது. தேவன் உன்னை பலப்படுத்த முடியாது. உங்க மத்தியில பிரசங்கம் பண்ற நான் சத்தியத்தை பேசி சத்தியத்துக்குள்ள வந்ததனால மனிதனால புறக்கணிக்கப்பட்டவன், தண்ணி கூட கொடுக்காம கஷ்டப்படுத்தப்பட்டவன் தான் நான். ஆனா என்ன தேவன் என்னை பலப்படுத்திட்டார். புரியுதாமா உங்களுக்கு? இந்த வசனத்தை எதுக்கு வாசிக்க வச்சேன்? 17வது அதிகாரத்துல ஜனங்களுடைய முகத்துல பயம், 18வது அதிகாரம் ஜனங்களுடைய முகத்துல சந்தோஷம்.
Lord. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உன்னை ஓரங்கட்ட முடியாது. கைகளை தட்டி, என்னை ஓரங்கட்ட முடியாது, என்னை ஒளித்து கட்ட முடியாது, என்னை கொண்டுதான் கர்த்தர் செய்ய போறாரு. ஷபரதரபபபப ஆவியில நிரம்பி என்னை ஓரங்கட்ட முடியாது, என் ஊழியத்தை ஒழிக்க முடியாது, என் ஊழியத்தை அழிக்க முடியாது, என்னை கொண்டுதான் கர்த்தர் செய்ய போறாரே. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்கம்மா? சவுலு தாவீதுக்கு கண்ணிய கண்ணியா கொடுத்தான். என்னதுங்க? ஒருத்தர் தான் சிரிக்கிறீங்க. சவுலு தாவீதுக்கு என்ன கொடுத்தாராம்? கன்னிகைகளை கன்னியை கன்னியாய் கொடுத்தார். கன்னின்னா ஆபத்து. தன் பொண்ணை கொடுக்கும் போதே கொடுத்தாரு, ஆபத்தா கொடுத்தாரு. ஆனா அங்கதான் கர்த்தர் அவனோட ஜெயத்தை கர்த்தர் கொடுத்தாரு. எந்த கண்ணியை உனக்கு மட்டும் நிக்காது. கண்ணி தெரித்தது, நாம் தப்பினோம். கர்த்தருடைய கரத்தில் இருக்கும் பொழுது எந்த கண்ணியும் உன்னை சேதப்படுத்தாது, எந்த அந்தகாரம் உன்னை சேதப்படுத்தாது. Praise the Lord. வாசிங்க, ஒரு வார்த்தையை நீங்கள் வாசிக்கலாம். சங்கீதம் 115ஆம் சங்கீதத்தை சபையார்.